ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே உங்கள் யாவருக்கும் அன்பான வாழ்த்துக்கள். இந்த ஞாயிற்றுக்கிழமையிலே கர்த்தர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை மத்தேயு எழுதின சுவிசேஷத்திலே 14வது அதிகாரத்திலே 29வது வசனம். பேதுரு படவை விட்டு இறங்கி இயேசுவினிடத்தில் போக ஜலத்தின் மேல் நடந்தான். ஆண்டவருக்கு மகிமை உண்டாவதாக. இந்த பகுதியில வாசிக்கிற பொழுது ராத்திரியில பாருங்க, சீஷர்கள் எல்லாருமே படகுல ஏறி கப்பலிலே போய் கொண்டிருக்கிறார்கள், படகிலே போய் கொண்டிருக்கிறார்கள். அந்த ராத்திரி வேளையில பாருங்க, திடீரென்று சொல்லி எதிர்காற்று வீச ஆரம்பிக்கிறது, பலமாய் வீசுகிறது, கடல் கொந்தளிக்க ஆரம்பிக்கிறது. எல்லாரும் பயந்து போய் இருக்கிறார்கள். திடீரென்று சொல்லி பார்த்தால் 4வது ஜாமத்தில் இயேசு கிறிஸ்து கடலின் மீது நடந்து வந்து கொண்டிருக்கிறார். இதை பார்த்த படகில் இருக்கக்கூடிய எல்லா சீஷர்களும் பயந்து போனார்கள். ஏதோ ஆவி தங்களை நோக்கி வருகிறது என்று சொல்லி பயந்து நடுங்கினார்கள். அப்பொழுது இயேசு கிறிஸ்து அவர்களை பார்த்து பயப்படாதிருங்கள் என்று சொன்னார். உடனே பாருங்க, பேதுரு இயேசு கிறிஸ்து தான் வருகிறார் என்று சொல்லி அறிந்த உடனே அவனுக்குள்ளே ஒரு மகிழ்ச்சி வந்துவிட்டது. அது மாத்திரமல்ல, அவன் தானும் இயேசுவை போல கடலின் மேல் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசைப்பட்டான். அதனால் இயேசு கிறிஸ்துவை பார்த்து கேட்டான், ஆண்டவரே, நீதானே ஆனால் நானும் கடல் மேல் நடந்து வர வேண்டும் என்று சொல்லி கேட்கிறான். உடனே கர்த்தர் சொன்னார், வா என்று சொன்னார். ஆண்டவர் அவனை தடை செய்யவில்லை. உடனே இவனுக்குள்ள ஒரு மகிழ்ச்சி, வேகமாய் படகை விட்டு இறங்குகிறான். அந்த நடு கடலிலே பாருங்க நடக்கிறான், ஜலத்தின் மேல் நடந்து போகிறான், கடலின் மீது நடந்து போகிறான். போய்கொண்டிருக்கிற போது திடீரென்று சொல்லி காற்று பலமாய் இருக்கிறதாம். அதை திடீரென்று சொல்லி திரும்பி பார்க்கிறான். காற்று வேகமாய் அடிக்கிறதை பார்த்து பயந்து போகிறான். ஆனால் உடனே கடலுக்குள்ளே அமிழ்ந்து போக தொடங்குகிறான். உடனே ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிட்ட உடனே ஆண்டவர் பேதுருவின் கைகளை பிடித்து தூக்குகிறார். அற்ப விசுவாசியே என்று சொன்னார். ஏன் பயந்து போனாய் என்று சொல்லி கேட்டு அவனை தூக்கி எடுத்தாராம். எல்லாரும் சேர்ந்து படகிலே வந்தார்கள். இயேசுவும் பேதுருவும் படகிலே வந்து அமர்ந்த உடனே அந்த மறுபடியுமாய் கொந்தளிக்கக்கூடிய ஜலம், அந்த காற்று எல்லாம் அடங்கி போய்விட்டது, அமைதியாகி போனது. எனக்கு அன்பான தேவ ஜனங்களே, ஒரு காரியத்தை இந்த இடத்துல நாம் புரிந்து கொள்ள வேண்டியது அவசியமாக இருக்கிறது. பேதுருவுக்கு கடலின் மேல் நடக்க வேண்டும் என்று சொல்லி ஆசை எப்ப தெரியுமா வந்தது? இயேசு கிறிஸ்து கடலின் மேல் நடக்கிறதை பார்த்தவுடன் அவனுக்கு ஒரு ஆசை வருகிறது. இந்த உலகத்துல நாம் கூட இயேசு கிறிஸ்துவை போல வாழும்படி அழைக்கப்பட்டிருக்கிறோம். இயேசு என்ன செய்கிறாரோ அவ்வளவு காரியத்தையும் நாம் செய்வதற்கு கர்த்தர் நமக்கு அனுகிரகம் கொடுத்திருக்கிறார், அனுமதி கொடுத்திருக்கிறார், அங்கீகாரம் கொடுத்திருக்கிறார். ஆனா இயேசுவை போல வாழணும்னு சொன்னா, இயேசுவை போல நடக்கணும்னு சொன்னா நமக்கு ஒரே ஒரு காரியம்தான் அவசியமாய் இருக்கிறது. அது என்ன தெரியுமா?
தேவனை நோக்கி பார்க்கிற நம்முடைய பார்வை, அவரை விட்டு நம்முடைய கண்களை அகற்றவே கூடாது, ஒரு நொடி கூட அகற்றக்கூடாது. அந்த இடத்துல பேதுரு இயேசுவை பார்க்கிற வரைக்கும் அவனுடைய நடைகள் தெளிவாகவே இருந்தது. பயம் இல்லாமல் நடந்தான், தைரியமாய் நடந்தான். அந்த சமுத்திரம் அவன் கால்களுக்கு கீழே தான் இருந்தது. ஆனால் எப்பொழுது அவன் சுற்றி பார்த்தானோ, ஏற்கனவே காற்று அடித்து கொண்டுதான் இருக்கிறது, ஏற்கனவே கடல் அலைகள் அசைந்து கொண்டுதான் இருக்கிறது. ஆனால் இப்பொழுதோ தன்னுடைய பார்வையை இயேசுவை விட்டு விலக்கி விட்டான். சுற்றி பார்த்தான், என்ன நடக்கிறது என்று சொல்லி பார்த்தான். பயந்து போனான், கடலிலே அமிழ்ந்து போக ஆரம்பிக்கிறான். எனக்கு அன்பான தேவஜனங்களே, இந்த உலகத்திலே நாம் வாழ்கிற பொழுது நம்முடைய பார்வையெல்லாம் இயேசுவின் மீது மாத்திரம்தான் நோக்கமாக இருக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் மீது மாத்திரம்தான் நம்முடைய பார்வை இருக்க வேண்டும். ஒருவேளை நம்ம சூழ்நிலைகளை பார்க்கும்போது நம்ம பயந்து போய்விடுகிறோம். நம்மை சூழ்ந்திருக்கக்கூடிய பிரச்சனைகளை பார்க்கிற பொழுது நாம் பயந்து போய்விடுகிறோம். எனக்கு அன்பான தேவஜனங்களே, நம்மை சூழ்ந்திருக்கிற பிரச்சனைகளை அல்ல, கர்த்தர் மீது உங்கள் கண்களை வையுங்கள். அப்பொழுது உங்க வாழ்க்கையிலே நீங்க கடலின் மேல் நடக்க முடியும். உங்க வாழ்க்கையில அசாத்தியமான காரியங்கள் நிறைவேறுகிறதை பார்க்க முடியும். இதுதான் கர்த்தர் உங்களுக்கு கற்றுக் கொடுக்கிற காரியம். ஒருவேளை சுற்றிலும் இருக்கக்கூடிய காரியங்களை பேதுரு பார்த்தபோது என்ன நடந்தது தெரியுமா? அவன் கடலிலே அமிழத் தொடங்கினான், மூழ்க தொடங்கி விட்டான். ஆண்டவரை பார்த்து கூப்பிட்டான், ஆண்டவரே என்னை ரட்சியும் என்று சொல்லி கூப்பிட்டான். கர்த்தர் கைவிடுகிறவரல்ல. கர்த்தர் பேதுருவை கை தூக்கி எடுத்தார், மறுபடியுமாய் அவனை நிலைநிறுத்தினார். ஆண்டவர் இன்றைக்கு உங்களை பார்த்து சொல்லுகிறார், ஒருவேளை இன்றைக்கு கொந்தளிக்கிற ஜலமாக இருக்கலாம், எதிர்காற்றுகளாக இருக்கலாம், எதிர்மாறான சூழ்நிலைகளாக இருக்கலாம். அதன் மீது உங்கள் கண்களை வைக்காமல் இயேசுவே எனக்கு துணையாக இருக்கிறார், இயேசுவை விட்டு என் கண்களை எடுக்க மாட்டேன் என்று சொல்லி, இயேசுவே எனக்கு எல்லாவற்றையும் செய்வதற்கு அவரே வல்லவராக இருக்கிறார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசத்தை அறிக்கை செய்யுங்கள். அவர் மீது உங்களுடைய கண்களை ஒருபோதும் எடுத்து விடாதபடிக்கு அதை காத்து கொள்ளுங்கள். ஏனென்று கேட்டால் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். உங்க வாழ்க்கையில மகா பெரிய அற்புதங்களை செய்கிறவராக இருக்கிறார். அந்த இடத்திலே பேதுரு அதனால தான் அந்த அதிசயத்தை பார்க்க முடிந்தது. அவனால் அந்த ஜலத்தை மேல் நடக்க முடிந்தது. யாராலும் இந்த உலகத்துல ஜலத்தை மேல் நடக்க முடியாது. நமக்கு எல்லாருக்கும் தெரியும், யாராவது தண்ணி மேல நிற்க முடியுமா? யாராலும் நிற்க முடியாது. ஆனால் அந்த இடத்திலே பேதுரு நிற்கச் செய்தார். பேதுருவை கர்த்தர் பலப்படுத்தினார். அந்த அதிகாரத்தை அவனுக்கு கொடுத்தார். அதே போலத்தான் இன்றைக்கும் கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். சூழ்நிலையின் மீது அதிகாரத்தை கொடுக்கிறார். எதிர்மறையான எதிரான சூழ்நிலையின் மீது கர்த்தர் உங்களுக்கு அதிகாரத்தை கொடுக்கிறார். நீங்க அந்த பிரச்சனைகளை மேற்கொள்ள முடியும். அது உங்க பாதங்களுக்கு கீழ் கர்த்தர் கொண்டு வந்திருக்கிறார். இன்றைக்கும் கூட உங்கள் கண்கள் இயேசுவையே நோக்கட்டும். உங்க வாழ்விலே மகா பெரிய அற்புதங்களை காண்பீர்கள். கர்த்தர் உங்களை ரட்சிக்கிறவராக இருக்கிறார். தேவன் தாமே உங்களை ஆசீர்வதிப்பார். நாம் ஜெபம் செய்வோம். எங்களை அதிகமாய் நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இன்றைக்கும் உடைய பிள்ளைகள் எதிரான சூழ்நிலை பார்த்து கலங்காமல் அவைகளை மேல் நடக்கத்தக்கதாக, அவைகளை மிதித்து நடக்கத்தக்கதாக பரிசுத்த ஆவியானவர் கிருபை செய்யும்படி நான் ஜெபிக்கிறேன். உன் மீது வைத்த கண்களை ஆண்டவரே, உன் மீது வைத்திருக்கிற விசுவாசத்திலே அசைவில்லாமல் உறுதியாய் நிற்க உதவி செய்யுங்க. இயேசு ஜெபிக்கிற பிதாவே, ஆமென். God bless you.